ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நாற்பத்தெட்டு நாள் தவத்தில் இன்றைக்கி நம்ம பதினேழாவது நாளில் இருக்கோம். இன்றைக்கி நம்ம அத்தி மரம் வந்து எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். நாமதாரகன் சித்த முனிவர்கிட்ட கேட்குறாரு. சித்த முனிவரோட பாதங்களை வணங்கி இரு கரங்களையும் கூப்பி, யோகேஸ்வரா, அறியாமை என்ற இருளை போக்கும் கதிரவன் நீங்கள். மோகம் என்னும் இருளில் தூங்கிக் கொண்டிருந்த என்னை மோகம் என்னும் இருளில் தூங்கிக் கொண்டிருந்த என்னை எழுப்பி குருலீலை என்ற அமுதத்தை பருக வைத்தீர்கள். உங்களால் நான் அறிவுள்ளவனானேன். இனி வரும் குருமூர்த்தியின் கதையை கூறுங்கள். மேலும் குருமூர்த்தியோட, அதாவது நரசிம்ம சரஸ்வதியோட கதையை கூற சொல்கிறாரு. இவர் கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க, சீடரோட வேண்டுகோளுக்கு இணங்க சித்த முனிவரும் குருவோட மகிமையை பற்றி மேலும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. குருமூர்த்தி அவர்கள் கிருஷ்ணா நதிக்கரையில் இருக்கின்ற அத்தி மரத்தின் அடியில் வசித்து வந்தார் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கும் போதே நாமதாரகன் குறுக்கிட்டு ஒரு கேள்வி கேட்கிறாரு. வேதங்களில் மரங்களின் அரசன் என்றும் மும்மூர்த்திகள் வசிக்கும் மரமான அரச மரம் இருக்க ஏன் சுவாமிகள் அத்தி மரத்தின் அடியில் வசித்து வந்தார் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியை கேட்குறாரு. அரச மரம் இருக்கும்போது எதற்காக இவர் வந்து அத்தி மரத்தை வந்து தேர்ந்தெடுத்தாரு? வேதங்கள் எல்லாம் அரச மரத்தை பற்றி தானே சொல்லியிருக்காங்க, மும்மூர்த்திகளோட வசிப்பிடமே அரச மரம் தானே. அப்படி இருக்கும்போது நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் ஏன் அத்தி மரத்தடியில் வசித்து வந்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்ட உடனே நாமதாரகனுக்கு சித்தமுனிவர் சொல்கிறாரு, விஷ்ணு பகவான் தன்னோட பக்தனான பிரகலாதனை காப்பதற்காக நரசிம்ம அவதாரம் எடுத்திருப்பார்ல, அப்போ இரணிய கசிபுவோட வயிற்றை கிழித்து மாலையாக அணிவித்து அவரை கொன்றார்ல, அப்போ அந்த அரக்கனோட ரத்தம் எல்லாம் சுவாமியோட நகங்களில் பட்டு ரொம்ப எரிச்சல் வந்ததாம். நரசிம்மரோட கையில் ரொம்ப எரிச்சல் வந்ததாம். அதை பார்த்த மகாலட்சுமி அருகிலிருந்த அத்தி பழங்களையும் இலைகளையும் பறித்து அந்த எரிகிற அந்த நகங்களுக்கு பூசுனாங்களாம். உடனே எரிச்சல் குறைந்து நரசிம்மர் வந்து சாந்தம் அடைஞ்சாராம். அதற்கு பகவான் சந்தோஷம் அடைந்து மகாலட்சுமியோட சேர்ந்து அத்தி மரத்தினிடம், நீ கல்பக விருட்சமாக புகழ் பெறுவாய், எவர் உன்னை பக்தியுடன் பூஜித்து வலம் வருவார்களோ அவர்களின் பாவங்கள் நீங்கி வேண்டியது கிடைக்கும், விஷத்தின் பாதிப்பு கூட நீங்கிவிடும், உன்னடியில் ஜப தவங்கள் செய்தால் அபாரமான பலனை பெறுவார்கள், குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் பெறுவார்கள், இங்கு நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணியம் கிடைக்கும், பிரம்மஹத்யா தோஷங்கள் நீங்கிவிடும், உன்னிடத்தில் எல்லா தேவதைகளும் மற்றும் லட்சுமி சமேதமாக நானும் குடிகொண்டு இருப்போம் என்று வரங்களை அளித்தார். ஸ்ரீ விஷ்ணுவின் அருளை பெற்றதினால் ஸ்ரீ குருநாதர் அத்தி மரத்தடியில் வசித்து வந்தார். இப்படி ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் அந்த அத்தி மரத்தின் கீழேயே வந்து வசித்து வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே இருக்கிற தீர்த்தத்தில், அதாவது சக்தி தீர்த்தத்தில் இருக்கிற தேவதைகளுக்கு தெரிஞ்சிருது இங்கே வந்து சுவாமிகள் வந்து குடிக்கொண்டு இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க தினமும் வர ஆரம்பிக்கிறாங்க. தினமும் வந்து அவருக்கு வந்து பூஜைகள்லாம் செய்கிறாங்க. யார்? தேவதைகள். சக்தி தீர்த்தத்திலிருந்து வந்த தேவதைகள் பூஜைகள்லாம் செய்து வழிபாடுகள்லாம் செய்து அவரை வந்து அவரோட இருப்பிடத்துக்கே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதாவது அந்த தேவதைகள் அந்த சக்தி தீர்த்தத்துக்கே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அவருக்கு வந்து பிக்ஷை கொடுத்து, அதாவது சாப்பாடு கொடுத்து திரும்பவும் அவர் வந்து என்ன பண்ணுறாங்க, அவரோட இடத்துலையே வந்து விட்டுறாங்க. இது தினமும் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அங்கே இருக்கிற அந்த அமரபுர வாசிகளுக்கு ஒரே சந்தேகம், என்னடா இவர் யார் வீட்டுக்கும் பிக்ஷை கேட்க வரமாட்டேங்கிறாரு, இவருக்கு எங்கேருந்து தான் உணவு கிடைக்குது அப்படிங்கிறது அவங்க எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, பல நாட்கள் ஆகிருச்சு. சாமி வந்து எங்கேயும் வந்து பிச்சையே கேட்கல, யார் வீட்டுக்கும் யாசகமும் வரல, யாரும் உணவும் கொடுக்கல. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி சாப்பிட்றாரு, என்ன பண்ணுறாரு, எங்கேருந்து அவருக்கு உணவு கிடைக்குது அப்படிங்கிறதுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வியாக வந்து நிற்கிது. அதுக்காக அவங்க என்ன என்ன பண்ணுறாங்க, அவங்களிருந்து ஒருத்தனை ரகசியமாக தேர்ந்தெடுத்து நதிக்கரைக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. எல்லாரும் போய் நின்று பார்த்தோம் அப்படின்னா சுவாமிக்கு வந்து சந்தேகம் வந்துடும். அதனால ரகசியமாக தெரிஞ்சுக்கணும், சுவாமிக்கு எங்கேருந்து உணவு கிடைக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அமரபுர வாசிகள் எல்லாம் சேர்ந்து ஒருத்தனை மட்டும் தேர்ந்தெடுத்து நதிக்கரைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ரகசியமாக அனுப்பி வைக்கிறாங்க. ரகசியத்தை தெரிந்து கொள்வதற்காக ரகசியமாக ஒருவனை தேர்ந்தெடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. அவனும் மறைமுகமாக நின்று பார்க்குறான். ஆனால் அவனுக்கோ, நாம் ஒரு மகானின் ரகசியத்தை தெரிந்து கொள்ள இருக்கிறோம், இதனால் என்ன தீங்கு நேரிடுமோ என பயந்து திரும்பி சென்று விட்டான். அவனுக்கு பயம் வந்துருச்சு, என்னடா ஊர் மக்கள் எல்லாம் நம்மளை அனுப்பி வச்சுட்டாங்க, நமக்கு தானே பாவம் வந்து சேரும், ஒரு பெரிய ஒரு தெய்வத்தை வந்து ரகசியமாக நின்று நம்ம வேவு பார்க்குறது எவ்வளோ பெரிய தவறுங்கிறத அவன் பயந்து போய் அவன் என்ன பண்ணுறான், திரும்பி அவன் ஊருக்கே போயிடறான். என்னால் இந்த வேலையை செய்ய முடியாதுன்னு போய் சொல்லிடுறான். இப்போ சுவாமிகள் தங்கியிருக்கார்ல, அந்த அத்தி மரத்தின் அருகிலேயே ஒரு வயல் வெளி இருக்குது. அந்த வயலில் வந்து கங்கானுஜன் என்ற ஒரு விவசாயி தன்னோட வயலை வந்து பாதுகாக்கிறதுக்காக அங்கே இருக்கான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் மதியான நேரத்தில் தேவதைகள்லாம் வந்து சுவாமிக்கு வந்து பூஜை செய்து அவரை அழைத்து கொண்டு நதியை நெருங்கி உடன் நதி இரண்டாக வந்து பிளந்து வழி கொடுக்கிறது. அந்த தீர்த்தத்துல தான், அதாவது அந்த நதியிலேருந்து தான் வராங்க, சக்தி தீர்த்தம்ங்கிற அந்த நதியிலேருந்து வராங்க. வந்த வந்து வந்து பூஜையெல்லாம் செய்கிறாங்க. அந்த தேவதைகள் செய்ததுக்கப்புறம் சுவாமிகள் வந்து கூ கூட்டிகிட்டு போகிறாங்க, அழைச்சிட்டு போகிறாங்க. அவங்க போகும்போது அந்த நதி பக்கத்தில் போனோன்னே நதி வந்து இரண்டாக பி பிளந்து தேவதைகளும் நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்களும் அந்த நதிக்குள்ளே போனதுக்கப்புறம் நதி என்ன ஆகுது, திரும்பவும் வந்து மூடிடுது. பழைய நிலைமைக்கே வந்து அந்த நதி அது பாட்டு எந்த ஒரு சலனமும் இல்லாமல் ஓட ஆரம்பிக்குது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா திரும்பவும் அந்த நதிகள் வந்து இரண்டாக வந்து பிளக்குது. சுவாமிகள் திரும்பவும் வெளியே வராரு. தேவதைகள் எல்லாம் வந்து வழி அனுப்பிட்டு போகிறாங்க. இதை பார்த்த இவனுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியல. ஆனால் அவன் உணர்றான், இவர் வந்து சாதாரணமான ஆள் கிடையாது, அந்த கடவுளோட அவதாரம் இவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட இவன் மேலும் ஆர்வமாகுது. அந்த நதிக்குள்ளே என்ன நடக்குது, இவங்க எப்படி போகிறாங்க, எங்கே போகிறாங்க, அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் நாளைக்கு நம்ம மறுநாள் வந்து இதே மாதிரி போகும்போது நம்மளும் கூட சேர்ந்து போகலான்னு அவன் வந்து முடிவு செய்கிறான்.
மறுநாள் அந்த தேவதைகள் எல்லாம் வராங்க. அதே மாதிரி நதி பிளக்குது. சுவாமிகள் பாதாபிஷேகம், சாமிக்கு வந்து பாதாபிஷேகம் பூஜைகள் எல்லாம் செய்து தேவதைகள்லாம் அழைச்சிட்டு போகிறாங்க. நதிக்கரையை அடையிறாங்க. அடைஞ்ச உடனே நதி வந்து இரண்டாக பிளக்குது, வழி கொடுக்குது. எல்லாரும் உள்ளுக்குள்ளே வந்து போகிறாங்க. இதை பார்த்த அவன் என்ன பண்ணுறான், உள்ளே என்ன நடக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மறைமுகமாக பின்தொடர்ந்து அவன் நதியின் உள்ளே சென்று பார்க்கையில் அங்கு ரத்தினங்கள் பதித்த கோபுரங்களுடன் இந்திரலோகமான அமராவதியை போல் சூரிய பிரகாசமாக ஒளித்து கொண்டிருந்த அந்த இடத்த வந்து பார்க்குறான். அங்கு சுவாமியை தீபாராதனையுடன் அழைத்து சென்று ஓர் மண்டபத்தில் ரத்தின சிம்மாசனத்தில் அமர்த்தி சகலவித பூஜைகள் செய்து ஆகாரத்தை, அதாவது சாப்பாடு கொடுக்குறாங்க, பிச்சை கொடுக்குறாங்க. பிறகு குருநாதர் திரும்பி வருகையில் இந்த விவசாயியை பாத்துறாரு சுவாமி. இந்த கங்கானுஜன் அந்த விவசாயியை பாத்துறாரு. பார்த்து கேட்குறாரு, நீ யார், நீ இங்க எப்படி வந்த அப்படின்னு கேட்குறாரு. அவன் நடுநடுங்கி போய் பேச ஆரம்பிக்கிறான். சுவாமி, நான் அமரபுரவாசி, இங்க இருக்க பக்கத்துல இருக்க வயல்வெளியில தான் நான் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நீங்க உள்ளுக்குள்ள போறதை வந்து பார்த்தேன். நீங்க சாதாரணமான ஆள் கிடையாது, மும்மூர்த்திகளோட அவதாரம் தான். இங்க உள்ள என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் இப்படி வந்துட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு அவன் கேட்குறான். பாதத்தில் விழுந்து வணங்குறான். மூடனான என்னால் உங்களை தெரிந்து கொள்ள முடியவில்லை, எனக்கு இன்று ஜோதி ரூபமான உங்களின் தரிசனம் கிடைத்து விட்டது. நான் தவறு செய்திருந்தால் என்னை மன்னித்து ஆசி வழங்குங்கள் என்று பக்தியோட வேண்டான். அவன் பக்தியுடன் வேண்டியதை பார்த்த குருநாதர் சந்தோஷம் அடைந்து அவனை தேற்றி, நீ பயப்படாத, இன்று முதல் உன் கஷ்டங்கள் இன்னல்கள் தீர்ந்து விட்டன, உன் கோரிக்கைகள் நிறைவேறும். நான் இங்கே இருக்கும் வரையில் யாருக்கும் இந்த ரகசியத்தை, இங்கே என்ன நடந்ததுங்கிறத நீ சொல்லிடாத. நான் இங்கே இருக்கிற வரைக்கும் இந்த ஊர் மக்கள்கிட்ட நீ சொல்லக்கூடாது. நான் போனதுக்கப்புறம் வேணா நீ சொல்லிக்கோ, ஆனால் நான் இருக்கும்போது யாருக்கிட்டையும் சொல்லாத. எதனால அப்படின்னா தெரிஞ்சிருச்சுன்னா எல்லாரும் ஏதோ வேடிக்கை பார்க்குற மாதிரி வந்துருவாங்க, குருவுக்கு வந்து அது கஷ்டத்தை கொடுக்கும். அதுக்காக குரு வந்து இதை சொல்லிடுறாரு. உனக்கு முக்தி கிடைக்கும் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். பிறகு ஸ்ரீ குரு அத்தி மரத்தடிக்கு செல்கையில் இவனும் பின்தொடர்ந்து அங்கு அவரை வணங்கி சென்று விட்டான். அன்று முதல் அவன் ஸ்ரீ குருவிடன் மிக்க பக்தியுடையவனாய் குரு சேவை மனமுடன் தன் குடும்பத்துடன் வந்து சுவாமியை சேவித்து கொண்டிருந்தான். இதனால் அவன் எல்லா செல்வங்களும் பெற்று சுகமாக வாழ்ந்து கொண்டிருந்தான். இப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, மாசி மாதம், அதாவது இந்த மாசி மகம்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பௌர்ணமி வருது வருது. பௌர்ணமி தினத்தன்று அவன் வந்து குரு கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறான். ஸ்ரீ குருவிடம், மாசி மாதத்தில் பிரயாகை, காசி, கயையில் குளித்தால் புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் அவை எங்கிருக்கின்றன என்று எனக்கு தெரியாது. அவைகளின் மகிமையை கேட்டாலே புண்ணியம் கிடைக்கும் என்பார்கள். தயவு செய்து அதை கூறுங்கள் என்று வேண்டி கேட்டுக்கிறான். இந்த மாசி மகம், இந்த மாசி பௌர்ணமிலலாம் இந்த முக்கியமான சேத்திரங்களை காசி, கங்கை, கயாலெல்லாம் குளித்தா ரொம்ப நல்லது, தீர்த்த தலங்களில் போயிட்டு நம்ம வந்து ஸ்நானம் பண்ணால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு அதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது, அந்த இடம் எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. அதை பற்றி கேட்டால் கூட ரொம்ப புண்ணியம்னு சொல்லுவாங்க, நீங்கள் சொல்லுங்கள் சாமி, நான் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லி கேட்குறான். இதை கேட்ட ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் இங்கே இருக்கின்ற இங்கே இருக்கின்ற கிருஷ்ணா பஞ்சநதி சங்கமம் பிரயாகைக்கு சமமானது மற்றும் இந்த கொல்லாபுரம், அதாவது கயை தான், இந்த கொல்லாபுரம் வந்து கயை தான், அந்த கயா இருக்கு பாருங்க, அதுக்கு சமமான இடம் இந்த கொல்லாபுரம். அருகிலுள்ள யுகாலயம் காசிக்கு சமமானது. இவை மூன்றும் தென்காசி, பிரயாகை, கயை என்று அழைப்பார்கள். உனக்கு இப்பொழுதே அந்த மூன்று தலங்களையும் காட்டுகிறேன் என்று சொல்லி அவர் புலித்தோலின் மீது அமர்ந்து அவர் பாதங்களை பிடித்து கண்மூட சொன்னார். இந்த புண்ணிய நதி தீர்த்தத்தெல்லாம் நீ பார்க்கணுன்னு நீ ஆசைப்பட்டேல, அங்கெல்லாம் போகணும்னு ஆசைப்பட்டேல, வா இப்பயே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சுவாமி என்ன பண்ணுறாரு, புலித்தோலின் மேல் அமர்றாரு. அமர்ந்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அவனை பார்த்து என்னோட பாதங்களை பிடித்து கொண்டு கண்களை மூட சொல்கிறாரு. அவனும் அதே மாதிரி செய்கிறான். செய்த உடனே சிறிது நேரத்திற்கெல்லாம் அவர்கள் பிரயாகையை அடைந்து அங்கு நீராடி மத்தியான நேரத்திற்கு காசிக்கு சென்று கங்கையில் நீராடி காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்து மாலை நேரத்திற்கு கயாவை அடைந்து நீராடி பொழுது சாயும் நேரத்திற்கு சங்கமத்திற்கு வந்து சேர்ந்து அங்கே இருக்கின்ற மூன்று தலங்களையும் தரிசனம் செய்து அத்தி மரத்தனடிக்கு வந்தார்கள். அந்த அத்தி மரத்தடிக்கே திருப்பி வந்துட்டாங்க. பாருங்க, ஒரே நாளில் சுவாமிகள் வந்து இப்படி கூட்டிகிட்டு போயிருக்காரு. கண்ணை மூடினா மட்டும் போதும், சுவாமியை நினச்சோம்னா எப்பேற்பட்ட தீர்த்த தலங்களுக்கும் நம்ம போய் சேர்ந்துடலாம். ஆத்மார்த்தமாக அதுதான் உங்கள்ட்ட எல்லாத்தையும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆத்மார்த்தமாக குருவோட அருள் இருந்தால் நம்ம எந்த சேத்திரமாக இருந்தாலும் ஆத்மார்த்தமாக நம்ம வந்து போயிட்டு வந்துடலாம். குருவோட பாதத்தை பிடிச்சிக்கிட்டு நம்ம எங்கே போகணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துடலாம். வெளிநாட்டில் இருக்கேன், எனக்கு வயசாகிருச்சு, என்கிட்ட காசு இல்லை, பணம் இல்லைன்னு நீங்கள் எதை நினச்சும் கவலைப்பட வேணாம். அந்த இடத்துக்கு போய் உங்கள் நீங்கள் என்ன அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அனுபவத்தை உங்களுக்கு கொடுத்துருவாரு. உணர்வுபூர்வமான ஆசீர்வாதத்தையும் நீங்கள் வந்து அடைவீங்க, இது நிச்சயம். சுவாமி அவர்கள் அவன் ஆசைப்பட்ட மாதிரி எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு திரும்பவும் எங்கே வந்துட்டாங்க, அந்த அத்தி மரத்தடிக்கே வந்துட்டாங்க. இதனால் ஸ்ரீ குருவின் மகிமை மேலும் பரவ தொடங்கியது. இதை கண்ட குருநாதர் ஸ்ரீ குருநாதர், நாம் இனிமேல் இந்த இடத்தை விட்டு சென்று மறைமுகமாக இருப்பதே நல்லது என்று நினைத்தார். இந்த இடத்துலையும் அவரோட புகழ் மேலும் அதிகமானனால நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது, நம்ம மறைவாக வந்து வாழணும் அப்படின்னு அந்த இடத்த விட்டு போகணும்னு ஒரு எண்ணம் வந்து வருது. இதை அறிந்த அந்த தேவதைகள் எல்லாம் சுவாமிகிட்ட வந்து முறையிடுறாங்க. சுவாமி, தினமும் உங்களை சேவித்து கொண்டிருந்த எங்களை விட்டு செல்வது தர்மமா என்று வேதனையுடன் வேண்டினார்கள். இதற்கு குருநாதர் அவர்களை சமாதானப்படுத்தி, நான் இங்கிருந்து சென்றாலும் இந்த அத்தி மரத்தில் எப்பொழுதும் இருப்பேன், நீங்களும் இந்த கல்பக விருட்சத்தில் இருங்கள். இங்கு என் பாதுகைகளை பிரதிஷ்டை செய்கிறேன் மற்றும் அன்னபூரணி தேவியையும் பிரதிஷ்டை செய்கிறேன். இந்த மரத்தை என் பாதுகைகளை உங்களையும் பூஜிப்பவர்களுக்கு அவர்களின் பாவங்கள் நீங்கி பெரும் புண்ணியம் கிடைத்து எல்லா கோரிக்கைகளும் நிறைவேறும். இங்கு அன்னபூரணி தேவி இருப்பதால் தினமும் பிராமண அன்னதானம் நடந்து கொண்டிருக்கும்.
குழந்தை இல்லாத பெண்கள் இங்கே இருக்கும் பாபநாச தீர்த்தம், காமிய தீர்த்தம், சித்த தீர்த்தத்தில் நீராடி ஏழு முறை இந்த அத்தி மரத்தை நீரினால் நனைத்தால் அவர்களின் மலட்டுத்தன்மை விலகி நீண்ட ஆயுளுடைய பிள்ளைகளை பெறுவார்கள். அதாவது குழந்தை பிறக்கும். இங்கு ஒரு பிராமணருக்கு அன்னதானம் செய்தால் கோடி பிராமணர்களுக்கு அன்னதானம் செய்த புண்ணியம் கிடைக்கும். இங்கு அமாவாசை, பௌர்ணமி, பொங்கல், சூரிய சந்திர கிரகண காலங்களில் நீராடினால் விசேஷ புண்ணியம் கிடைக்கும். இந்த மரத்தின் அடியில் ஒரு முறை செய்யும் ஜப தப ஹோமம் ருத்ராபிஷேகங்களுக்கு கோடி மடங்கு செய்த பலிதம் கிடைக்கும், அதாவது பலன் கிடைக்கும். இந்த மரத்தை அடியில் அடி வைத்து கொண்டு சுற்றினால் எல்லாவித வியாதிகளும் நீங்கிவிடும் என்று கூறி யோகினிகளிடம் விடைபெற்று கொண்டு ஸ்ரீ குருநாதரான ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் தேய்பிறை துவாதசி அன்று கந்தர்வபுரத்திலிருந்து பீம அமரஜ நதிகளின் சங்கமத்திற்கு சென்றார். சுவாமி அவர்கள் எல்லா வல்லமை பெற்ற இறைவனானதினால் அவர் இந்த அத்தி மரத்தில் குடிகொண்டு இங்கு வரும் பக்தர்களுக்கு அருளை வழங்கி கொண்டிருக்கிறார். இதோட இந்த பதிவு முடிவடையுது. நம்ம நாளைக்கு அடுத்த நாள் தவத்தில் சந்திக்கலாம். அதாவது அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.